வணக்கம், ஜோதிடர் Umarani, சேலம். என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைய பதிவு என்ன அப்படின்னா தார தோஷம் யோகமும் செய்யும் பற்றி பார்க்கலாங்க. இப்போ தார தோஷம் இருந்தும் அவங்களுக்கு யோகம் கொடுக்கக்கூட அமைப்பு உண்டுங்க. அது என்ன அப்படிங்கிற பார்க்கலாம். இப்போ தார தோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போது பொதுவாக பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு சிம்ம லக்னத்தை வச்சு சொல்கிறேன். இப்போ சிம்ம லக்னத்துக்கு 7ஆம் இடத்தில் சனி ஆட்சி பெற்றிருந்தால் அது தாரதோஷ அமைப்பாகுங்க. இந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் வந்து காலகட்டங்களில் சனியுடைய திசை வந்துச்சு அப்படின்னா அந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக அவங்களுக்கு இரண்டு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது திருமணத்துக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு, பிரிவினை வரைக்கும் போகக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பு. அப்படிங்கிறதுனால லக்னத்துக்கு மெயினாக சிம்ம லக்னத்துக்கு 7ஆம் இடத்தில் சனி ஆட்சி பெற்று திசை நடக்குது அப்படின்னா இது வந்து தார தோஷ அமைப்பில் இருக்கிறதுனால இது பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு. சிம்ம லக்னத்துக்கு மட்டும் இல்லைங்க, கடக லக்னத்துக்கும் இது பொருந்தும். ஏன்னா சிம்மம் கடக லக்னத்துக்கு 7ஆம் இடத்தில் சனி ஆட்சி பெற்று இருக்க அமைப்பு அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக திருமணத்துக்கு பிறகு சனியுடைய திசை ஆட்சி பெற்று நடந்துச்சுன்னா இது வந்து பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இது தார தோஷ அமைப்புக்குள்ள வருங்க. சரிங்களா? இந்த அமைப்பில் இருந்து அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்குது அப்படின்னா இந்த அமைப்பில் இருந்தும் பாதிக்காத தன்மையும் இருக்குங்க. அது யோகமாக பேசக்கூடிய அமைப்பும் உண்டு. அது என்ன அப்படிங்கிறதான் இப்போ பார்க்கலாம். இப்போ சிம்ம லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சனி உக்காந்துருக்கு. அது தாரதோஷ அமைப்பில் இருந்தும் யோகமாக செய்யணும் அப்படின்னா அந்த சனி பகவான் வக்கரமாயிருக்காரான்னு பாருங்க. அந்த 7ஆம் இடத்தில் சனி வந்து ஆட்சி பெற்று வக்கரமாகி இருந்தால் அது வந்து யோகமாக தாங்க பேசும், பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? அல்லது வக்கரம் ஆகலை அப்படின்னா அந்த சனி பகவான் வந்து ராகுவோடையோ அல்லது கேதுவோடையோ சேர்ந்துருக்கான்னு பாருங்க. வக்கரம் ஆகாம அந்த சனி பகவான் ராகுவோடையோ கேதுவோடையோ சேர்ந்திருந்தாலும் அவங்களுக்கும் பிரச்சனை அந்த சனியால பாதிப்பு இருக்காது. சரிங்களா? ஏன்னா ராகு அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவங்க பின்னோக்கி நகரக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால, சனி பகவான் முன்னோக்கி நகரக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால சனியுடைய திசையே அந்த சிம்ம லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல ஆட்சி பெற்று சனி உட்காந்து ராகுவோட சேர்ந்து சனி திசை நடந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு அவ்வளோவா பாதிப்பு இருக்காது. சரிங்களா? பிரச்சனையும் கொடுக்காது. அந்த ராகு பகவான் கண்ட்ரோலில் வச்சுக்குவாங்க அப்படிங்கிறதுனால அது கேது இருந்தாலும் சரி பொருந்தும். சரிங்களா? அடுத்தது வக்கரமாகி சேரக்கூடாதுங்க. வக்கரமாகி ராகு கேது கூட சேர்ந்தா கண்டிப்பாக அது பிரச்சனை தார தோஷத்தை அதிகப்படுத்தக்கூடிய அமைப்பு ஆகிடும். அப்படிங்கிறதுனால வக்கரம் ஆகாமல் ராகு கேது கூட சேரலாம். அல்லது குருவின் பார்வை இருந்தாலும் அவ்வளோ பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? அடுத்தது வந்து இது வந்து தார தோஷ அமைப்பில் வரும். கடக லக்னத்துக்கும் சரி, சிம்ம லக்னத்துக்கும் சரி, இது வந்து இரண்டு லக்னத்துக்கும் மெயினாக பார்க்கக்கூடிய அமைப்பு. மற்ற லக்னத்துக்கு சனி 7ஆம் இடத்துல இருந்தால் அது பாதிப்பு கொடுக்குமா அப்படின்னா அது வந்து வேற அமைப்பெல்லாம் எடுத்து பார்க்கணுங்க. இப்போ வந்து மெயினாக வந்து சிம்ம கடக லக்னத்துக்கு வந்து இது பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இந்த இரண்டு லக்னத்துக்கு மட்டும் நான் எடுத்து சொன்னேன். இப்போ மற்ற லக்னத்துக்கு வந்து சனி 7ல் இருந்துச்சுன்னா பாதிப்பு கொடுக்குமானா அங்கே வந்து சனி பகவான் எந்த நிலையில இருக்காங்க, அந்த 7ஆம் அதிபதி எந்த நிலையில இருக்காங்க அப்படின்னு பொறுத்து தான் அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் எடுக்கணும். சரிங்களா? அடுத்தது வந்து மிதுன லக்னத்துக்கு வந்துடலாம். இப்போ மிதுன லக்னத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டா 7ஆம் இடத்தில் குரு ஆட்சி பெற்றிருந்தால் இது தாரதோஷ அமைப்பாகும். அதே போல் கன்னியா லக்னத்துக்கும் குரு 7ஆம் இடத்தில் மீனத்தில் ஆட்சி பெற்றிருந்தாலும் இது தாரதோஷ அமைப்பில் வந்துருங்க. இந்த மாதிரி அமைப்பில் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த குருவுடைய திசை நடந்தாலும் அது பாதிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும் அமைப்புங்க. தாரதோஷத்தை பாதிக்கக்கூடிய அமைப்பாகும். இவங்களுக்கு பாதிக்காம அது யோகமாக பேசும், பிரச்சனை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த குரு பகவானும் வக்கரமாகி இருந்தாலும் பாதிப்பு கொடுக்காது. வக்கரம் ஆகாமல் ராகு கேதுக்களோடய சேர்ந்து இருந்தாலும் பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? இது வந்து தாரதோஷத்தை இருந்தாலும் தாரதோஷத்தை ஏற்படுத்தாத தன்மையாகுங்க. இப்போ நான் கடகம், சிம்மம், மிதுனம், கன்னியா லக்னத்துக்கு அந்த 7ஆம் அதிபதியே வந்து ஆட்சி பெற்று நின்று திசை நடந்தாலும் அவங்களுக்கு பாதிப்பு கொடுக்காத தன்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அந்த இடத்துல வந்து அந்த ஸ்தானாதிபதி வக்கரமாக இருக்கணும், அல்லது வக்கரம் ஆகாமல் ராகு கேதுக்களோடைய சம்பந்தமாக ஏற்பட்டிருக்கணும். இந்த அமைப்பில் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து தார தோஷத்தை ஏற்படுத்தாதங்க. அந்த திசையே நடந்தாலும் பிரச்சனை கொடுக்காது. சரிங்களா? சரி, இந்த மாதிரி அமைப்பில் இல்லை அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து அந்த லக்னத்துக்கு 5ஆம் அதிபதியோ 9ஆம் அதிபதியோ சேர்ந்திருந்தாலும் அவங்களுக்கும் பாதிப்பு கொடுக்காது. இப்போ உதாரணத்துக்கு கன்னியா லக்னத்துக்கு எடுத்துக்கலாம். இப்போ கன்னியா லக்னத்துக்கு வந்து 7ஆம் இடத்தில் குரு பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். இப்போ ஆட்சி பெற்று திசை நடக்குது, குருவுடைய திசையே நடக்குது. அங்கே பாதகாதிபதி பாதகஸ்தானத்திலே உட்காந்து குருவுடைய திசையே நடந்தும் அவங்களுக்கும் பாதிப்பு இல்லாமல் நல்லபடியாக குடும்பம் கொண்டு போகிற அளவு அமைப்பும் இருக்கும். அது எப்படி அப்படின்னா அங்கே சுக்கிரனோட அல்லது புதனோட, புதன் அந்த இடத்துல நீச்சமாயிடுவார் அப்படிங்கிறதுனால சுக்கிரனோட சேர்ந்திருக்கலாம். அங்கே சுக்கிரன் வந்து அந்த கன்னியா லக்னத்துக்கு வந்து 9ஆம் அதிபதியாக வருவார் அப்படிங்கிறதுனால பாக்கியாதிபதியாக வருவார், அவரே குடும்பாதிபதியாக வருவார். வர்றதுனால அவரோட குரு பகவான் அவரோட சுக்கிரன் சேர்ந்து உச்சம் பெற்றிருந்தாலும் அவங்களுக்கும் பாதிக்காது. சரிங்களா? அடுத்தது அவருக்கு சுக்கிரன் இல்லை அப்படின்னாலும் அவங்களுக்கு சனி பகவானோட சேர்ந்திருக்கலாம். ஏன்னா சனி கன்னியா லக்னத்துக்கு 5ஆம் அதிபதியாக வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இப்போ குரு பகவான் கன்னியா லக்னத்துக்குன்னு எடுத்துக்கிட்டான்னா குரு பகவான் 7ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருந்தாலும் சனியோடையோ அல்லது சுக்கரனோடையோ சேர்ந்து இருந்தாலும் அவங்களுக்கு பாதிப்பு கொடுக்காது. குரு வக்கரம் ஆகாம சனியோடையோ சுக்கரனோடையோ சேர்ந்திருந்தாலும். சரிங்களா? அவர் வக்கரம் ஆகியிருக்காருன்னா பிரச்சனை இல்லை. அல்லது வக்கரம் ஆகாம ராகு கேதுக்களோடு சேர்ந்தாலும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? ஆனால் வக்கரம் ஆகாம தனிச்சு உட்காந்து தேசம் நடந்தால் மட்டும்தான் தார தோஷத்தை ஏற்படுத்தி அவங்களுக்குள்ள கணவன் மனைவி அப்படிங்கிற பந்தத்துக்குள்ள பிரச்சனை பிரிவினை வரைக்கும் போயிடுங்க. சரிங்களா? இதெல்லாம் தார தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. தனித்த குரு உட்காந்து ஆட்சி பெற்று தேசம் நடந்தா. ஆனால் அந்த குருவோட இப்போ நான் மேலே சொன்ன மாதிரி 5 9ஆம் அதிபதி வக்கரம் அதாவது குரு வக்கரமாகி இருக்கணும், அல்லது 5 9ஆம் அதிபதியோடு சேர்ந்திருக்கணும், அல்லது அந்த குரு வக்கரமாகாமல் ராகு கேதுக்களோடய சேர்ந்திருக்கணும். இந்த மாதிரி அமைப்பில் இருந்துச்சு அப்படின்னா அந்த வந்து தார தோஷத்தை ஏற்படுத்தாமல் அந்த திசை வந்து அவங்களுக்கு யோகமாக பேச ஆரம்பிச்சிடுங்க. சரிங்களா? அவங்களுக்கு குரு பகவான் அப்படிங்கிறது 7ஆம் அதிபதி அப்படிங்கிறதுனால அந்த குடும்பத்தில் பிரச்சனை, அதாவது குடும்ப பிரச்சனை எதுவும் வராது. அவரே 4ஆம் அதிபதி அப்படிங்கிறதுனால வீடு மனை வாகன யோகங்கள்லாம் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும், யோகமாக பேச ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஏன்னா வக்கரமாயிட்டாரு அப்படின்னா அது யோகமாக பேசிடும். சரிங்களா? அல்லது 5 9ஆம் அதிபதி கூட உக்காந்தாலும் யோகமாக பேசிடும், அல்லது ராகு கேதுக்களோடு வக்கரம் ஆகாமல் சேர்ந்தாலும் யோகமாக பேசிடும். இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் அந்த தார தோசை அமைப்பில் இருந்தும் அது யோகமாக பேசிடும். சரிங்களா? இப்போ இதே அமைப்பு தாங்க நான் சிம்மம் கடக லக்கணத்துக்கும் சொல்கிறேன். அதே மாதிரி தான் மிதுன லக்கணத்துக்கும் நம்ம எடுத்துக்கணும். இதெல்லாம் வந்து பாதிப்பு அதிகமாக கொடுக்கக்கூடிய லக்கணமாகுங்க. சரிங்களா? சிம்மம், கடகம், மிதுனம், கன்னி இந்த லக்கணத்துக்கெல்லாம். அதே மாதிரிங்க மீனம் தனுசு அப்படின்னு எடுத்துக்கிட்டா இது அவ்வளோவா பாதிப்பு கொடுக்காதுங்க. அது என்ன காரணம் அப்படின்னா, இப்போ மீனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா 7ஆம் இடம் வந்து கன்னியா ராசியை வரும், புதனுடைய வீடு, உச்சம் பெறும் வீடு. அதே போல் தனுசு ராசி தனுசு லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் 7ஆம் இடம் வந்து மிதுனமாக வந்துடும், அங்கேயும் புதனுடைய ஆட்சி வீடாக வந்துடும். இவங்களுக்கு வந்து பாதிப்பு கொடுக்காதா அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவ்வளோவா பாதிப்பு கொடுக்க மாட்டார். ஏன்னா வந்து குரு பகவான் முழு சுபர் அப்படிங்கிறதுனால அவர் வந்து பாதிப்பு அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு, பாதகாதிபதி அமைப்பில் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால குரு பகவான் வந்து மிதுனம் கன்னியா லக்னத்துக்கு பாதிப்பு அதிகமாக கொடுப்பார். ஆனால் மீனம் தனுசு லக்னத்துக்கு வந்து புதன் அவ்வளவா கொடுக்க மாட்டார். அவர் எந்த நிலையில இருந்தாலும் சரிங்க, ஆட்சி உச்சமாகவே இருந்தாலும் அவ்வளவா பாதிப்பு கொடுக்க மாட்டார். ஓரளவு வந்து சமாளித்து வரக்கூடிய அமைப்பே அந்த புதன் பகவானுக்கு உண்டு அப்படிங்கிறதுனால, ஏன்னா குரு பகவான் வந்து சுபர், அவர் பாவரோடு சேர்ந்தாலும் சுபராகவே இருப்பார் அப்படிங்கிறதுனால அவ்வளவா வந்து குரு பகவான் மட்டும்தான் பிரச்சனை கொடுப்பார். ஆனால் புதன் வந்து அவ்வளவா பிரச்சனை கொடுக்க மாட்டார். சரிங்களா? இப்போ பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா மெயினாக பார்க்கணுன்னா மிதுனம் கன்னியா லக்னத்துக்கு, கடகம் சிம்ம லக்னத்துக்கெல்லாம் வந்து எங்கள் 7ஆம் அதிபதி வந்து ஆட்சி பெற்று இருந்தால் அது தார தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அந்த தார தோஷம் இருந்தும் அது யோகமாக பேசணும் அப்படின்னா இப்போ நான் மேலே சொன்ன மாதிரி இந்த மாதிரி அமைப்பில் அவர் ஆட்சி பெற்று வக்கரமாயிருக்கணும், அல்லது வக்கரமாகாமல் ராகு கேதுக்களோடு சேர்ந்திருக்கணும், அல்லது அந்த லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதியோடைய சேர்க்கை பார்வை ஏதாவது ஒரு விதத்தில் பெற்றிருக்கணும். இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருந்தது அப்படின்னா அந்த தார தோஷத்தில் இருந்தாலும் அது யோகமாக பேசக்கூடிய அமைப்பு உண்டு. நல்ல பலன்கள் அந்த தசா காலங்களில் அந்த ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பும் உண்டுங்க. சரிங்களா? இப்போ இது வந்து தார தோஷத்திலிருந்து யோகமாக பேசக்கூடிய அமைப்பாகும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.